நம்முடைய மத்தியிலே சைதாப்பேட்டை N L A G சபையினுடைய தலைமை போதகர் பாஸ்டர் D. Mohan அவர்கள் நம்ம மத்தியிலே வந்திருப்பது நமக்கு ஒரு பெரிய ஆறுதல். பாஸ்டர் அவர்கள் அப்பா சிக்கானதிலிருந்து almost every other day call பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஹார்ட் அவங்களுக்கு இருந்தது. நான் கேப்ரியல் எப்படி இருக்காங்கப்பா, அதை கரெக்டாக விசாரிப்பாங்க. விசாரித்து அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தது மினிஸ்ட்ரியில். அந்த நேரம் அந்த ஃபேஸை கடக்கிறதுக்கு அது ரொம்ப ஆறுதல் அளித்தது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் அப்பாவையும் வந்து நேராக பார்த்து அப்பாவிட்ட ஜெபம் பண்ணி கட்டி கொண்டிருக்கிற ஆலயத்தையும் வந்து பார்த்து ஜெபித்து விட்டு சென்றார்கள். அவருடைய மகன் பென்னும் என்னோட இந்த கட்டுமான பணியில் எனக்கு அதிகமான உதவி ஆலோசனை கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு இருதயத்தை கர்த்தர் அவர்களுக்கு தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல ஐக்கியத்தை பாஸ்டரோடு கர்த்தர் நமக்கு தந்ததற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்பாவையும் ரொம்ப அதிகமாக பாஸ்டர் அவங்க ரொம்ப கனம் பண்ணுவாங்க. அப்பாவை அநேக அவர்களுடைய கூட்டங்களில் பேச வைத்திருக்கிறாங்க. இன்றைக்கு அவர்கள் வந்திருப்பது ரொம்ப சந்தோஷம். இப்பொழுது பாஸ்டர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நம்மோடு பேசுவார்.
ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பரிசுத்தவானுடைய மரணம் தேவனுடைய சமூகத்தில் அருமையானது. இந்த அருமையான பரிசுத்தவான் இந்த பட்டணத்துக்கு ஒரு நல்ல தகப்பனாக, ஒரு நல்ல கிறிஸ்தவ தலைவனாக அவர் இருந்தார் என்பதில் சந்தேகமில்லை. எத்தனையோ ஊழியர்களுக்கு நல்ல மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவருடைய ஜெப வாழ்க்கை, அவருடைய பிரசங்க வாழ்க்கை, அவருடைய தாழ்மையான வாழ்வு பாஸ்டர் ஜி சுந்தரம் அவர்கள் கீழே பல ஆண்டுகளாக இருந்து ஊழியம் செய்து அவரால் இந்த இடத்துக்கு அனுப்பப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து எளிமையான விதத்தில் இந்த ஊழியத்தை ஆரம்பித்து இது பல மடங்கு வளர்ந்து பெருகவும் தங்களுடைய பிள்ளைகளை கர்த்தருக்கென்று வளர்க்கவும் மிகுந்த ஜெபத்தோடு இந்த ஊழியத்தை அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அவருடைய தரிசனத்தை தொடர்ந்து நிறைவேற்றுவது இந்த ஊழியத்தினுடைய கடமை. இந்த பட்டணம் முழுவதிலும் ஒரு எழுப்புதல் வரும் என்ற நோக்கத்தோடு ஒரு பெரிய இடத்தை வாங்கி அந்த ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துக்கு வருவார் என்ற நோக்கத்தோடும், அது மாத்திரமல்ல, சிறு பிள்ளைகள் வாலிபர்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுப்புதல் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த இடத்தில் இந்த ஊழியம் வளர்ந்து வருகிறது. அவருடைய பிள்ளைகள் அதை அருமையாக எடுத்து அதை செய்து வருகிறார்கள் என்பதில் நமக்கு எந்த சந்தேகமில்லை. ஆண்டவர் இந்த ஊழியத்தை பல மடங்கு ஆசீர்வதிப்பாராக. கடந்த வாரத்தில் கூட பாஸ்டர் ஆனந்த் அவர்கள் என்னோடு பேசி கொண்டிருந்தார்கள். அருமையான பாஸ்டருடைய சுகவீனத்தை குறித்து, அந்த சுகவீனத்தின் மத்தியிலும் என்னை பற்றி விசாரித்து எப்படியாவது பாஸ்டரிடத்தில் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருந்தார்கள். மூன்று மாதத்துக்கு முன்பு அவர்களை வந்து நான் சந்தித்த போது அவர்களோடு பேசி கொண்டிருந்து அவர்கள் படுகிற போராட்டங்கள், அவர்கள் போன சூழ்நிலைகளை அவர்கள் சொல்லி, எப்படியாயினும் நான் ஆண்டவரிடத்தில் போகத்தான் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையினுடைய அந்த கஷ்டமான சூழ்நிலையை சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் அந்த ஊழிய நிறைவை அவர்கள் பார்க்கவும், அவருடைய திருமண வாழ்வில் ஐம்பது ஆண்டுகளுடைய நிறைவை பார்க்கவும், இந்த கட்டடத்தின் ஒரு பகுதியை கட்டி முடித்து அதனுடைய திறப்பு விழாவிலே அவர்கள் கலந்து கொள்ளவும், ஆண்டவர் அவர்களுக்கு இந்த நல்ல கிருபைகளை கொடுத்து ஏற்ற சமயத்தில் தேவனுடைய சமூகத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், ஆறாம் வசனம், ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி.
எட்டாம் ஆறாம் வசனம், நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், என் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதி உள்ள நியாயாதிபதி கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார் என்ற வசனத்தை நாம் படிக்கும்போது, இங்கே தேகத்தை விட்டு பிரியும் காலம் என்று சொல்லும்போது ஒரு பிரியும் காலத்தை அவர் குறிப்பிட்டு பேசுகிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது, பானபலியாக நான் வார்க்கப்பட்டு போகிறேன் என்கிற பான பலியை குறித்து பேசுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த இடத்தில் வந்து இந்த ஊழியத்தை செய்யும்போது அவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், நெருக்கங்கள், எத்தனையோ பிரச்சனைகள். இந்த ஊழியத்தில் அவர் பானபலியாக வார்க்கப்பட்டு போன அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது, நான் பிரியும் காலம் வந்தது. சமீப நாட்களில் எல்லாம் அவர்கள் போன பாதையில் இந்த தேகத்தை விட்டு தான் பிரியும் காலம் வந்தது என்ற அந்த வாழ்வை அவர்கள் புரிந்து கொண்டு கர்த்தரோடு கூட இசைந்து கர்த்தரோடு கூட வாழ்ந்தார்கள். பிரிந்து போகும் காலம் என்று சொல்லும்போது நாலு முக்கிய காரியங்களை சொல்லுகிறது. ஒன்று, ஒரு கப்பல் ஒரு இடத்தில் கட்டப்பட்டு நங்கூரம் போடப்பட்டிருக்கும் போது அந்த கப்பல் எப்படி அந்த நங்கூரத்தை விட்டு பிரிந்து தன் பிரயாணத்தை ஆரம்பித்து தான் போக வேண்டிய இடத்தை போய் அடைகிறது போல, இந்த அடியானும் இந்த உலகத்தில் இத்தனை ஆண்டுகள் ஆண்டவருக்காக ஊழியம் செய்து இந்த இடத்தை விட்டு தான் போகும் இடத்துக்கு அவர்கள் போய்விட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னொன்று, ஒரு காளை எப்படி கட்டப்பட்டு கடினமாய் வேலை செய்கிறதோ அந்த வேலையெல்லாம் முடித்துவிட்டு அந்த காளை அந்த கட்டிலிருந்து விடுதலையாகி அது புறப்பட்டு இளைப்பாற போகிறது போல, இவருடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா கட்டுகளிலிருந்தும் அழுத்தத்திலிருந்தும் விடுதலையாகி ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு போயிருக்கிறார். மூன்றாவது, ஒரு கூடாரம் எப்படி தற்காலிகமாக ஒரு இடத்தில் கூடாரமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கூடாரம் மறைந்து நிரந்தரமான ஒரு நித்திய வாழ்வுக்கு அவர் புறப்பட்டு போயிருக்கிறார். அடுத்தபடியாக ஒரு சிறையிலே ஒரு மனிதன் இருக்கும்போது அந்த சிறையிலிருந்து விடுதலையாகி ஒரு விடுதலை பெற்ற வாழ்வுக்கு போனது போல எத்தனையோ சிறையின் அனுபவத்திலிருந்து ஆண்டவர் அவரை விடுதலையாக்கி ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு கொண்டு போயிருக்கிறார். கைகளை உயர்த்தி நாம் எல்லாரும், ஆண்டவரே, நீர் அவரை விடுதலையாக்கி உம்முடைய நித்திய ராஜ்யத்துக்கு நீர் அழைத்து கொண்டு அங்கே இளைப்பாறி தேவ சமூகத்தில் அவர் ஆனந்தமாய் இருக்கிற அந்த அனுபவத்தை நீர் கட்டளையிட்டிருக்கிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆமேன் என்று சொல்லுவோம். ஆமேன். நல்ல போராட்டத்தை போராடினேன், நல்ல போராட்டத்தை போராடி நான் ஓட்டத்தை முடித்தேன் என்று சொல்லும்போது இங்கே இருக்கிற அந்த காரியத்தை நாம் படிக்கும்போது ஒரு எப்படி ஒரு ஓட்டக்காரன் தன்னுடைய ஓட்ட பந்தயத்தை ஆரம்பித்து அதை முடிக்கிறான். ரெண்டாவது, விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லும்போது ஆண்டவர் தன்னிடத்தில் ஒப்புவித்த அந்த விசுவாசத்தை காத்து கொண்டு கடைசி வரைக்கும் ஆண்டவரிடத்தில் அவர் எல்லாவற்றையும் சமர்ப்பிப்பது போல தன்னுடைய வாழ்க்கையில் அவர் ஓடி முடித்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையின் ஓட்டம் ஒரு வெற்றி உள்ள ஒரு ஓட்டமாக இருந்திருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. அவர் மூலமாய் சந்திக்கப்பட்ட இந்த ஆத்துமாக்களுக்காக, அவர் மூலமாய் உருவாக்கப்பட்ட ஊழியர்களுக்காக, அவர் மூலமாய் போஷிக்கப்பட்ட அநேக விசுவாசிகள், அநேக ஊழியர்களை நாம் இந்த நாட்களில் காண முடியும். அவர்கள் வந்து கர்த்தருடைய வார்த்தையை பேசின இடங்களிலெல்லாம் நான் அதிக ஆவலோடு அவருடைய வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் வாசித்த பகுதியிலும் கூட அவர் பேசின அந்த அந்த செய்திகள் என் வாழ்க்கையில் இன்றைக்கும் பசுமையாயிருக்கிறது. ஆண்டவருடைய சன்னிதானத்தில் காத்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை தெளிவாக மிகவும் திட்டவட்டமாக போதிக்கிற ஒரு நல்ல அனுபவத்தை உடைய கர்த்தருடைய தாசன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு யுத்த வீரனைப் போல போராடி வெற்றி பெற்ற ஒரு வாழ்க்கையை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகினால் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அவர் ஒரு வெற்றியோடு தன்னுடைய விசுவாசத்தின் ஓட்டத்தை முடித்து அவர் கிரீடத்தை பெறுவதற்காக, ஆண்டவரிடத்தில் ரிவார்டை அடைவதற்காக அவர் போயிருக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. இந்த உலகத்தில் ஓடுகிறவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறுவதற்காக ஓடினார்கள். ஆனால் கர்த்தருடைய தாசனோ அழிவில்லாத ஒரு நித்திய கிரீடத்தை பெறுவதற்காக ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அவர் இருக்கிறார். அவருடைய பின்னால வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது, அவரை பற்றி பார்க்கும்போது அவர் ஒரு உண்மையான பானபலியாக வார்க்கப்பட்ட ஒரு அனுபவம்.
அவருடைய கடந்த கால வாழ்க்கைகளை பார்க்கும்போது போராட்டம், நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டி ஓடி முடித்தார். அவருடைய எதிர்கால வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது தேவ சன்னிதானத்தில் அது கிரீடத்தை அடைவதற்காக நீதியை தரித்தவராக விசுவாசத்தோடு அவர்கள் தேவ சன்னிதானத்திலே கடந்து சென்று தேவ சன்னிதானத்தில் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நாம் இருப்போம். கர்த்தர் இந்த ஊழியத்தையும் அவருடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் எல்லா இடங்களில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இன்னும் ஆசீர்வதித்து அவர் பெருக பண்ணுவார். அவருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உமது அடியானுடைய வாழ்க்கை ஒரு மாதிரி, நல்ல மாதிரி உள்ள ஒரு வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை ஒரு நல்ல ஜெப வாழ்க்கை. அவருடைய ஊழியம் அநேகருக்கு ஆசீர்வாதமான ஊழியம். அவருடைய உள்ளத்தின் ஆழத்தில் கொண்டிருந்த அந்த தரிசனம் நிறைவேற நீர் உதவி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையின் ஆண்டவரே அடித்தளம் அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளெல்லாம் சாட்சியோடு வாழ, ஊழியங்களில் ஈடுபாடு கொண்டிருக்க அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறீர். ஆண்டவரே, அவருடைய நல்ல மாதிரியான குடும்பங்களுக்காக உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் எடுத்து பயன்படுத்தி அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். அருமையான அம்மாவுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். இந்த அம்மாவோடு நீர் கூட இருந்து அவர்களை இந்த நாட்களிலும் பலப்படுத்தி ஆறுதல் படுத்தி சபையின் மக்களுக்கு நீர் ஆறுதலை அருளி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கனம் மகிமை புகழ் உமக்கே உரியது. உமக்கே அதை செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி உமது கரத்தில் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.